உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றம் இந்த சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலையாக கருதப்படுகின்றது. பட்டியல் வெளியேற்றத்திற்கு பல வருடங்களாக, அரை நூற்றாண்டுக்கு மேலாக நம்ம வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் போராடி கொண்டு வருகின்றோம். ஆனால் பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுக்கின்றோம் என்ற வார்த்தை வந்து எந்த கட்சிக்குமே இப்போ வராமல் இருக்குது. மத்திய அரசு வந்து கோப்பு மனுவை வந்து தமிழக அரசுக்கு அனுப்பி வைத்து பதினேழாயிரத்தி இருபது பார் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்றைய காலகட்டத்தில் வந்து தமிழக அரசுக்கு வந்து அனுப்பி வைத்துட்டாங்க. இப்போ மூன்றரை வருடத்திற்கு மேலாயிடுச்சு. ஆனால் பட்டியல் வெளியேற்றம் என்ற ஒரு பகனவு போல் இப்போ நடந்து கொண்டே இல்லை. இந்த பட்டியல் வெளியேற்றத்தை வச்சு வெறும் அரசியல் மட்டும்தான் செய்யலான்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் நம் சமூகத்தை சார்ந்த கட்சி தலைமைகளாக இருக்கட்டும், ஒரு எழுபதுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் வந்து இருக்கிறோம். ஆனால் இருந்தாலும் கூட ஒரு சில அமைப்புகள் வந்து பட்டியல் வெளியேற்றத்திற்காக போராடி கொண்டு இருக்கின்றாங்க. அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இருந்த பொழுதும் மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, பட்டியல் வெளியேற்றம் பகல் கனவாக மாறிடுமோ அப்படின்ற ஒரு சிந்தனையில் இருக்கிறோம். நம்ம இந்த பட்டியல் வெளியேற்றத்தை இந்த பட்டியலுக்குள்ளே இருப்பதனால எந்த ஒரு பயனும் இல்லைன்றது வந்து தெரிஞ்சிச்சு, எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. எழுபத்தாறு ஜாதிகளுக்குள்ள மூணு சதவீதம் தனி இடஒதுக்கீடு அருந்ததியருக்கு போயிடுது. அந்த மூணு சதவீத இடஒதுக்கீட்டுக்குள்ளேயும் பொதுவாகவும் வந்து கலந்துக்கிறாங்க. அதில் ஒன்றுமே கிடையாது. ஊறுகாயை தொற்ற நக்கிற நக்கி நாக்கில் வைக்கிற அளவுக்கு தான் இருக்குது, ஒன்றுமே இல்லை. அப்படி இல்லைன்னு தெரிஞ்சு ஏன் இப்போ வந்து மௌனம் சாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத, ஏன் பட்டியல் வெளியேற்றத்துக்கு வந்து துரிதமாக ஏன் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்க அப்படின்றத பற்றி மக்கள் வந்து இப்போ வந்து ரொம்ப ஒரு கேள்வி பொருளாக இருக்குது. ஏன் பட்டியல் வெளியேற்றத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க, ஏன் இப்போ ஒரு அமைதியான ஒரு சூழலில் போய்கிட்டு இருக்குது, ஏன் என்ன நோக்கத்துக்காக போய்கிட்டு இருக்காங்க? இல்லை இந்த சமூகத்தை வந்து இந்த பட்டியலுக்குள்ளேயே வச்சு வெறும் அரசியல் பண்ணிக்கிட்டு இலவச வாக்கு வங்கியாக மட்டும் பெறக்கூடிய ஒரு சூழலை மட்டுமே கையில் எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்களா? இல்லை இந்த சமூகத்தை எப்பயுமே இந்த பட்டியலுக்குள்ளே வச்சு தாழ்மைப்படுத்தணும், சிறுமைப்படுத்தணும், உளவியலாக வந்து சிறுமைப்படுத்திக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத பற்றி நினச்சிக்கிட்டு இருக்காங்களா என்பதை வந்து நம்ம மக்கள் வந்து இப்போ ரொம்ப வந்து சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பட்டியல் வெளியேற்றத்திற்கான ஒரு மகத்துவத்தை வந்து வீரியப்படுத்தப்பட வேண்டும், அதற்கான ஒரு சூழலை கையில் எடுக்கப்பட வேண்டும் என்பதை வந்து இப்போ தவற விட்டு கொண்டு இருக்கிறாங்களா தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அப்படின்றது வந்து இப்போ பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது.
ஏன்னா பட்டியல் வெளியேற்றத்தை பற்றியே பேச மாட்றாங்களே அவ்வளோவா, எந்த கட்சியுமே போல்ட்டாக பேச மாட்றாங்க. இப்போ உள்ளாட்சி தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சட்டமன்ற தேர்தலும் வரப்போகுது. இந்த காலகட்டத்தில் கூட பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி பேசி அதற்கான முக்கியத்துவத்தை அரசுகளுக்கு அழுத்தம் கொடுக்காம எப்படி பட்டியல் வெளியேற்றம் வாங்க முடியும்? அப்போ அதற்கான சூழலை ஏன் கையில் எடுக்காமல் இருக்கிறாங்க அப்படின்றது வந்து ரொம்ப மனவேதனையாக இருக்குது தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு சார்பாக. இது வந்து பட்டியல் வெளியேற்றத்திற்கு ஒரு பெரிய ஒரு விஷயத்தை வந்து நம்ம கையில் எடுக்கக்கூடிய சூழலில் இருக்கிறோம். அதற்கு என்ன வழிமுறைகளை நம்ம செய்ய வேண்டும், அதற்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றதை வந்து யோசிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. எண்ணற்ற பேர்கள் வந்து பலவிதமான கருத்துக்களை வந்து கூறினாலும் நம்ம மக்களுடைய இந்த பட்டியல் வெளியேற்றத்தை வந்து அடைந்தே ஆக வேண்டுன்ற காலகட்டத்துக்குள்ள இப்போ தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த பட்டியலுக்குள்ளே இருப்பதனால அவமானம் மட்டும்தான் இருக்குது. நானூற்றி அறுபது கோயில்களுக்கு மேலே முதல் மரியாதைகளும் பரிவட்டங்களும் வாங்கினாலும் கூட இந்த சமுதாயத்திற்கு எவ்வளவு வரலாற்று பெருமைகள் இருந்தால் கூட, சேர சோழ பாண்டியர் வம்சம் என்று இருந்தால் கூட, ஆனால் அந்த தாழ்வான நிலையில் இருக்கிற வரைக்கும் இந்த சமுதாயத்திற்கு எதுவுமே கிடையாது. இப்போ சமூகத்தில் பார்த்துருப்பீங்க, இந்த ஓவி என்ற பெண்மணி கூட எவ்வளோ தரம் தாழ்த்தி பேசியிருந்தாங்க. இந்த சமூகத்தை சிறுமைப்படுத்தும் விதமாகவும் தேவேந்திர குல வேளாளர்ன்ற சமுதாயத்தினுடைய அடையாள பெயரை கொச்சைப்படுத்தும் விதமாக எப்படி பேசியிருந்தாங்கன்னு பார்த்துருப்பீங்க. அப்போது எவ்வளோதான் வரலாறு பெருமைகள் பண்பாடுகள் கலாச்சாரங்கள் இருந்தாலும் கூட ஒரு சமூகத்தை எந்த அளவுக்கு உளவியலாக சிறுமைப்படுத்தணும் அப்படின்றத வந்து கங்கணம் கட்டி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த பட்டியலுக்குள்ளே இருப்பதனால எந்த பயனும் கிடையாது, சிறுமை மட்டும்தான் இருக்குது. உளவியலாக நம்மளை தாழ்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பட்டியலுக்குள்ளே இருப்பதனால எந்த வேலை வாய்ப்புகளையும் போகவும் முடியலை. இப்போ ஜீரோவில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம், ஒரு பர்சன்ட் கூட வேலை வாய்ப்புகளை போக முடியலை. உயர் அதிகாரிகளாக கூட யாருமே போக முடியலை. ஆனால் யார் போய்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அருந்தியதர் சமுதாயம் மட்டும்தான் அதுக்குள்ளே போய்கிட்டு இருக்கிறாங்க. வேலை வாய்ப்புகளையும் போக முடியல, கல்வித்துறைகளுக்கெல்லாம் போக முடியல, உயர் அதிகாரிகளுக்குள்ளையும் போக முடியல. அப்போ இந்த பட்டியலுக்குள்ளேருந்து எதைத்தான் சாதிக்க போகிறோம், இல்லை என்னத்தை தான் சாதிச்சு இந்த மக்களுக்கான ஒரு இது கிடைக்க போகுதுன்னு நினைக்கிறாங்கன்னு தெரியலை. பட்டியல் வெளியேற்றத்துக்கு இந்த வருகின்ற பாரா இது சட்டமன்ற தேர்தலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்குள்ள அரசுகளுக்கு வந்து ஒரு அழுத்தத்தை கொடுத்தா தானே வந்து பட்டியல் வெளியேற்றம் கிடைக்கும். இதற்கு ஏன் வந்து தலைவர்களாக இருக்கட்டும், கட்சி தலைமைகளாக இருக்கட்டும், ஏன் இதை வந்து வந்து பகிரங்கமாக வந்து வெளியில் கொண்டுட்டு வர மாட்டுறாங்க? பல விதத்துக்கு போராட்டம் பண்ணினா கூட பட்டியல் வெளியேற்றத்துக்கு போராட்டம் பண்ணி பெரிய அளவில் வந்து அதை செய்யும் பொழுது தானே அது ஒரு பேசும் பொருளாகும். ஆனால் அதை செய்ய மாட்டுறாங்களே.
ஆனால் அன்னைக்கு தனி இடஒதுக்கீடு மூணு சதவீத இடஒதுக்கீடுகள் கொடுக்கும்போதும் அமைதியாக இருந்துட்டாங்க. எல்லாருமே படித்தவர்கள் தானே, கற்றறிந்தவர்கள் தானே. இப்படி தனியாக மூணு சதவீத இடஒதுக்கீடும் கொடுக்குறாங்க, பொதுவாகவும் வந்துடுறாங்க. அப்போ இந்த மக்கள் எந்த அளவுக்கு இந்த எழுபத்தாறு ஜாதிக்குள்ளே இருக்கிறவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்கன்னு தெரிஞ்சிருக்கும்ல, தெரிஞ்சு தானே அந்த செயல் வடிவத்தை செய்கிறாங்க. அப்போ இந்த சமூகத்தை மட்டும் எதுக்குமே பயனடைய விடாமலும் கல்வியிலையும் வேலைவாய்ப்புகள்லையும் உளவியலாகவும் சிறுமைப்படுத்தும் விதமாகவும் இதை வந்து தாழ்மைப்படுத்துகிற விஷயமாகவே தமிழ் குடி மக்களாகிய முதல் குடி மக்களாகிய இந்த மருத நிலத்து மல்லர்குடி மக்கள், தேவேந்திரகுடி வேளாளர் மக்களை திட்டம் போட்டு செயல்படுவோம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழலில் இருக்கும்போது இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கு நம்ம வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்கப்பட வேண்டிய சூழலில் இருக்கிறோம். இதற்கு ஒவ்வொரு பகுதிகளில் கிராமங்கள் தோறும் இருக்கிற மக்களும் வந்து நம்ம வந்து எந்திரிக்கப்பட வேண்டும். பட்டியல் வெளியேற்றத்துக்குள்ளே அந்த பட்டியலுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் ஒன்றுமே கிடையாது. பட்டியலை விட்டு நீங்கள் உடைச்சி வெளியேறினா தான் அரசியலாக இருக்கட்டும், நீங்கள் கல்வித்துறையாக இருக்கட்டும், நீங்கள் எதுக்குலையுமே ஒரு வேலைவாய்ப்புகளாக இருக்கட்டும், உயர் அதிகாரி பதவிகளாக இருக்கட்டும், எதுக்குலையுமே போக முடியுன்ற காலகட்டத்தில் இந்த பட்டியல் வந்து இருப்பது வந்து புட்டு புட்டாக வந்து வாசுதேவ நல்லூரில் கூட அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கூட தெளிவாக எடுத்து ஆதாரத்தோடு சொல்கிறாங்க. நம்ம சொல்கிற நம்மளை போன்ற சமூக பற்றாளர்கள் கூறும்போது கூட என்னடா அதுக்குள்ளே எவ்வளோ இது இருக்குது அது இருக்குதுன்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ஆதாரத்தோட புள்ளி விவரமாக பேசுகிறாங்க. ஆ அந்த வாசுதேவ நல்லூரில் மீட்டிங்கில் எவ்வளோ தெளிவாக மக்கள்கிட்ட எடுத்து காட்டினார் செந்தமிழன் சீமான் அவர்கள் கூட. இதுக்கு மேலே வந்து படம் போட்டு வெளிச்சம் போட்டு காட்ட முடியாது. அந்த பட்டியலுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் ஒரு பயனும் கிடையாது, அவமானம் மட்டும்தான் இருக்குது. இந்த பட்டியலை விட்டு ஒட்டச்சி வெளியேறும் பொழுது தான் இந்த சமுதாயத்திற்கு மேன்மையும் நன்மை பயக்கும் விதமாகவே அமையும். அதற்காக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை வச்சு அரசியல் தலைவர்கள் செயல்படுபவர்களும் இந்த மக்களை வைத்து அரசியல் செய்பவர்களும் இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி பேசி பகிரங்கமாக பொது வழிகளில் பேசினா தான் இதற்கான முக்கியத்துவம் வந்து அவர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் நம்ம கொடுக்க முடியும். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி பேசாமல் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காம அதை நிறைவேற்றுவதற்கான ஒரு சூழலை கையில் எடுக்காமல் யாருக்கும் வந்து வாக்களிக்க மாட்டாங்க இந்த மருத நிலத்து மல்லர்குடி மக்கள், தேவ இந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள். அதில் எல்லளவு கூட மாற்று கருத்துக்கள் கிடையாது. இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கு அனைத்து பகுதியில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வசிக்கும் பகுதியில் அனைவருமே ஒன்று திரளுங்க, அரசுகளுக்கு அழுத்தத்தை கொடுங்க. அரசுகளுக்கு அழுத்தத்தை கொடுத்தா தான் இரண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த சட்டமன்ற தேர்தலுக்குள்ளே நமக்கான இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கான ஒரு விடிவு காலம் பிறக்கும் உறவுகளை அதற்கான ஒரு சூழலை கையில் எடுக்கப்பட வேண்டும் என்பது தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக உங்களிடத்தில் இந்த பதிவை முன்வைக்கின்றோம். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.